வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய கட் ஆஃப் என்னவாக இருக்கும். மேஜராக ஒரு அஞ்சு சப்ஜெக்டில் கட் ஆஃப் கட்டாக டஃப்பாக இருக்கிற சப்ஜெக்டில் கட் ஆஃப் என்னவாக இருக்கும், முதுகலை பட்டதாரியில் ஆசிரியர் தேர்வில் புதிய ரிசல்ட்ஸு எப்பொழுது அப்டேட் பண்ண இருக்காங்க, இவைகளை பொறுத்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க. ஸோ நண்பர்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட இருக்காங்க? மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகளுக்காகவேங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லா பீப்புள்ஸுமே முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எங்களுக்கு எப்போ சார் வெளியிடுவீங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்ருக்க வேலையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் நமக்கு அதிகாரப்பூர்வமான இணையதளத்தின் மூலமாக மட்டுமே வெளியாகும் அப்படின்ற ஒரு தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ நீங்கள் PGTRB தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வர இருக்கு. நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை யாருக்கெல்லாம் முதல் கட்டமாக பணி வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் காலி பணியிடங்கள் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எட்டு பர்சன்ட் இடைநிலை ஆசிரியர்கள் இடஒதுக்கீடும் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் முதுகலை பட்டதாரியுடைய புதிய புதிய அறிவிப்புகள் எல்லாமே ஆசிரியர் தேர்வு வாரியம் தினசரி நமக்கு அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிறைய ஸ்டார் கேள்விகள் இருக்குது ஒரு பக்கம். அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு சில முக்கியமான தகவல்கள் நாளுக்கு நாள் நிகழ்ந்து கொண்டு தாங்க இருக்குது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸு இன்னும் ஒரு சில தினங்களில் பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, பிஜிடிஆர்பியில் டஃப்பான சப்ஜெக்டுகள் எல்லாருக்குமே கூடுதலான மதிப்பெண்களையும் கொடுக்க போகிறாங்க தகவல் வந்திருக்குங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் என்ன கட் ஆஃப் வந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், இவை பற்றி நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இங்கிலீஷ் ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தைந்து, பிசி எண்பத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தைந்து, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்சிஏ எழுபத்தைந்து, எஸ்டி நாம் பார்க்குறப்ப அறுபத் அறுபதுங்க. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி எண்பத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தைந்து, எம்பிசி எழுபத்தாறு, எஸ்சி எழுபது, எஸ்டி எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தி எட்டுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி நூற்றி பத்து, தொண்ணூற்றி ஒன்று, பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்சி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து ஃபிசிக்ஸை பார்க்கலாம். ஜென்ரல் நூற்றி ஐந்து, பிசி எண்பது, எம்பிசி பிசி முஸ்லீம் எண்பத்தி ஒன்று, எம்பிசி எழுபத்தேழு, எஸ்சி எழுபத்தஞ்சி, எஸ்சி எழுபத்தஞ்சி, பிஎஸ்டி அறுபத்தஞ்சுங்க. அடுத்து தமிழை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ் பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தெட்டுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்க போகிற மக்களே, கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முதுகலை பட்டதாரியுடைய முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படுங்க. வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய கட் ஆஃப் என்னவாக இருக்கும். மேஜராக ஒரு அஞ்சு சப்ஜெக்டில் கட் ஆஃப் கட்டா டஃப்பாக இருக்கிற சப்ஜெக்டில் கட் ஆஃப் என்னவாக இருக்கும், முதுகலை பட்டதாரியில் ஆசிரியர் தேர்வில் புதிய ரிசல்ட்ஸு எப்பொழுது அப்டேட் பண்ண இருக்காங்க, இவைகளை பொறுத்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேங்க. ஸோ நண்பர்களே, நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ PGTRB முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எப்பொழுது வெளியிட இருக்காங்க? மக்கள் எல்லாருமே வெயிட் பண்ணுறாங்க முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகளுக்காகவேங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லா பீப்புள்ஸுமே முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் எங்களுக்கு எப்போ சார் வெளியிடுவீங்க அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்ருக்க வேலையில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வு முடிவுகள் நமக்கு அதிகாரப்பூர்வமான இணையதளத்தின் மூலமாக மட்டுமே வெளியாகும் அப்படின்ற ஒரு தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்குங்க. ஸோ நீங்கள் PGTRB தேர்வு எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வர இருக்கு. நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை யாருக்கெல்லாம் முதல் கட்டமாக பணி வாய்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றது இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் காலி பணியிடங்கள் கண்டிப்பாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எட்டு பர்சன்ட் இடைநிலை ஆசிரியர்கள் இடஒதுக்கீடும் இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் முதுகலை பட்டதாரியுடைய புதிய புதிய அறிவிப்புகள் எல்லாமே ஆசிரியர் தேர்வு வாரியம் தினசரி நமக்கு அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்காங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நிறைய ஸ்டார் கேள்விகள் இருக்குது ஒரு பக்கம், அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து போயிட்டுருக்குங்க. ஸோ நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ஒரு சில முக்கியமான தகவல்கள் நாளுக்கு நாள் நிகழ்ந்து கொண்டு தாங்க இருக்குது. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்ஸு இன்னும் ஒரு சில தினங்களில் பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, பிஜிடிஆர்பியில் டஃப்பான சப்ஜெக்டுகள் எல்லாருக்குமே கூடுதலான மதிப்பெண்களையும் கொடுக்க போகிறாங்க தகவல் வந்திருக்குங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் என்ன கட் ஆஃப் வந்தால் உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும், இவை பற்றி நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். இங்கிலீஷ் ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தைந்து, பிசி எண்பத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தைந்து, எம்பிசி எண்பது, எஸ்சி எழுபத்தைந்து, எஸ்சிஏ எழுபத்தைந்து, எஸ்டி நான் பார்க்குறப்ப அறுபத் அறுபதுங்க. அடுத்து மேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஜென்ரல் தொண்ணூத்தைந்து, பிசி எண்பத்தைந்து, பிசி முஸ்லீம் எண்பத்தைந்து, எம்பிசி எழுபத்தாறு, எஸ்சி எழுபது, எஸ்டி எஸ்சிஏ எழுபது, எஸ்டி அறுபத்தி எட்டுங்க. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி நூற்றி பத்து, தொண்ணூற்றி ஒன்று, பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தைந்து, எஸ்சி எழுபத்தெட்டு, எஸ்சி எழுபத்தஞ்சு, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து ஃபிசிக்ஸை பார்க்கலாம். ஜென்ரல் நூற்றி ஐந்து, பிசி எண்பது, எம்பிசி பிசி முஸ்லீம் எண்பத்தி ஒன்று, எம்பிசி எழுபத்தேழு, எஸ்சி எழுபத்தஞ்சி, எஸ்சிஏ எழுபத்தஞ்சி, பிஎஸ்டி அறுபத்தஞ்சுங்க. அடுத்து தமிழை பார்க்கலாம். ஜென்ரல் நூறு, பிசி தொண்ணூத்தஞ்சு, எம்பிசி தொண்ணூறு, எஸ் பிசி முஸ்லீம் தொண்ணூறு, எஸ்சி எண்பத்தஞ்சு, எஸ்சி எண்பது, எஸ்டி எழுபத்தெட்டுங்க. ஸோ இந்த கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை தயார்படுத்தி கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்க போகிற மக்களே, கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை முதல் முறையாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி முதுகலை பட்டதாரியுடைய முக்கியமான அப்டேட்கள் அனைத்துமே நம்ம சேனலில் உங்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படுங்க. வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. அடுத்த வீடியோவில் மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.